அதிமுக சார்பில் பந்தல் வேலுமணி வைத்தார் தமிழகத்தில் எப்போது தேர்தல் வந்தாலும் எடப்பாடியார் மீண்டும் முதல்வராக வருவார் என அழுத்தம் அமைச்சர் வேலுமணி கோவி மக்களவை தொகுதி முடிவு குறைத்து அழுத்தமாக கருத்து தெரிவிப்பதை தவிர்த்தார் கோவை சாய்பாபா காலனி என்எஸ்ஆர் ரோடு பகுதியில் அதிமுக சார்பில் நேர்மோர் பந்தல் திறப்பு விழா இன்று நடைபெற்றது இதில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு பந்தலை திறந்து வைத்தார் இந்த நிகழ்வில் அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு அன்று பேட்டியளித்தார் அப்போது அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கோடை காலங்களில் பந்தல் அமைக்கப்பட்டு வருவது வழக்கம் எனவும் இதில் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்திலும் நீர்மோர் பந்தல் மக்கள் திறக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை தீர்க்கக்கூடிய காட்சி அதிமுக என தெரிவித்த அவர் மக்களின் எதிர்பார்ப்பு மக்களின் நம்பிக்கை தமிழகத்தின் எதிர்காலம் எடப்பாடியார் என தெரிவித்த அவர் எப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடியார் முதல்வராக வருவார் என தெரிவித்தார் நாடாளுமன்ற தேர்தலில் முடிவுகள் கண்டிப்பாக தெரியவனும் தெரிவித்த அவர் தமிழக மக்கள் பல பிரச்சனைகளில் இருக்கின்றனர் என தெரிவித்த அவர் கொரோனா காலங்களில் மக்களுக்காக செயல்பட்டது அதிமுக எனவும் அந்த அடிப்படையில் மேலும் எடப்பாடியாரின் ஆட்சி கண்டிப்பாக அமையும் எனவும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்தார் இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் புள்ளிய பகுதிகளிலும் பகுதிகளிலும் நேர் பந்தல் அதிமுக சார்பில் திறக்கப்பட்டது தமிழகத்தில் எப்போது தேர்தல் வந்தாலும் எடப்பாடியார் மீண்டும் முதல்வராக வருவார் என அழுத்தம் திருத்தமாக சொன்னார் முன்னாள் அமைச்சர் வேலுமணி கோவை மக்களவை தொகுதியின் முடிவு குறித்து அழுத்தமாக கருத்து தெரிவிப்பதை தவிர்த்து சென்றது குறிப்பிடத்தக்கது வலி விடுடா கை பஸ் இங்கே போடா வலி விடு ஐயா லைன் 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 என்னடா அண்ணா மாட்டி வாடா கொஞ்சம் போ இந்த ₹100 வா மார்க்கெட் வா லைட் லைட் வாங்க வா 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 இப்படி லைன் வாடா இப்படி வாடா என்னடா நம்ம ரெண்டு அண்ணா பட்டு கழுவுடா பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆணை கிடங்க அதிமுக சார்பாக தமிழ்நாடு முழுவதும் வெயில் கடுமையான வெயில் இன்றைக்கு அதை தணிப்பதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் போது இருந்தே தொடர்ந்து இந்த நேரத்தில் நீர்மற்பல் திறப்போம் அந்த அடிப்படையிலே இன்றைக்கு புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் உத்தரவு கோவை மாவட்டம் முழுவதும் இன்னைக்கு நீர்மற்பல் திறப்பு நடந்து கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையிலே கோவை மாநகர் மாவட்டம் சாய்பாபா காலனி பகுதியிலே சாய்பாபா காலனியிலே சிறப்பான முறையிலே நீர்மற்பல் திறப்பு நடைபெற்றது இதில் பார்த்தீங்கன்னா மாவட்ட கழக செயலாளர் அம்மநாத்தின் அவர்களும் முன்னாள் அமைச்சர் பொதுவரப்பு துணை செயலாளர் அம்மநாசி அம்மா அவர்களும் இங்கே இருக்கக்கூடிய காலனி கருப்பியா உட்பட இங்கக்கூடிய அனைத்து அனை நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருவி தம்பி ராமச்சந்திரன் உட்பட அத்தனை நிர்வாகிகள் கலந்து கொண்டோம் இன்றைக்கு எந்த நேரத்திலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை தீர்க்கக்கூடிய கட்சி அஇஅதிமுக இன்றைக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு மக்களுடைய நம்பிக்கை தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் தான் இன்றைக்கு எப்போ சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் கண்டிப்பாக முதலமைச்சர் வருவார் கண்டிப்பாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக முடிவுகள் தெரிஞ்சதும் அது கண்டிப்பாக வெளிப்படும் அது மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை கடுமையான பிரச்சனை இருக்கு எல்லாம் தெரியும் கொரோனா வந்த போதும் சரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை தீர்த்து வைத்து மக்களுக்கு எடப்பாடி இருக்கும் பொழுது சிறப்பான முறையில பணியாற்றி சுகாதாரத்துறையும் உள்ளாட்சித்துறை போன்றவர்களெல்லாம் முடிக்கி விட்டு சிறப்பான உள்ளே பணியாற்றினார் அந்த அடிப்படையில் மீண்டும் அவருடைய ஆட்சி வர வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் கண்டிப்பாக நடக்கும் நன்றி